பரம பார்வதீபதையே ஹர மகாதேவா. அன்பார்ந்த பக்தி ஒளி நேயர்களுக்கு சுவாமிநாத சார் அனந்த கோடி நமஸ்காரம். என்னப்ப நல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்ப நல்லவா பொன்னம்பலத்தவா, ஆடிய பாதமே அம்பலவாணனே, தில்லையில் நாதனே சிதம்பரவாசனே. அப்படிப்பட்ட எம்பெருமான் சிவபெருமானை கார்த்திகை மாதத்திலே ஐந்தாவது வாரம் என்று சொல்லக்கூடிய வாரம் இது. வந்து பல வருஷங்கள் கழிச்சு தான் வரும். ரொம்ப விசேஷமான வருடம் இந்த வருடம். அஞ்சு வாரம் பட்டாசி வரும். சில நேரத்துல இப்ப பார்த்தீங்கன்னா கார்த்திகை சோமவாரம் நாலு சோமவாரம் தான் எப்போதுமே. ஆனா இந்த வருடம் ஐந்து சோமவாரங்களாக வந்திருக்கிறது. இதுல என்ன விசேஷம் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு ஏகாதசி, கிருஷ்ணபக்ஷ ஏகாதசி என்று சொல்வார். ரொம்ப விசேஷம் கிருஷ்ணபக்ஷ ஏகாதசி. பெருமாளுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். அன்னைக்கு சாயங்காலம் பார்த்தீங்கன்னா ஒரு மணிக்கு மேல சுவாதி நட்சத்திரம் வருது. இந்த சுவாதி நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா யாருடைய நட்சத்திரம்? நரசிம்மருடைய நட்சத்திரம். நரசிம்மர் யார்? சரபேஸ்வரருக்காக நரசிம்ம அவதாரம் எடுத்தோன்னா சரபேஸ்வரர் எடுத்த சிவ அவதாரம். நரசிம்மரோட கோபத்தை தணிச்சார். பக்ஷி அவதாரம், இவர் மிருக அவதாரம். அப்ப இந்த சுவாதி நட்சத்திரம் யாரை தரிசனம் பண்ணலாம்? சரபேஸ்வரரை தரிசனம் பண்ணலாம். சோமவாரம் வேற பாருங்களேன், எப்படி ஒரு நாள் அமையுது பார்த்தீங்களா? தெய்வ ஆணுகூல்யம் பேரு. அன்னைக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, சாயங்காலம் சிவபெருமானுக்கு ரொம்ப விசேஷம். என்னென்ன முதல்ல பிரச்சனைகள் தீர்ந்தோம் இந்த அஞ்சாவது சோமவாரத்துல அப்படின்னா, கல்யாண தடைகள் விலகும். ஏன் அப்படின்னா, இங்க ஏகாதசி சோமவாரம், சிவனும் ஹரியும் ஒன்றாக இருக்கிறார்கள். ஒன்று சேர்ந்தாலே என்ன? பள்ளி கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மத்தை சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே அப்படின்னு ஐயப்ப அவதாரம். இந்த கார்த்திகை சோமவாரம் அஞ்சாவது வாரம் ஐயப்பமார்கள்லாம் சிவபெருமான வழிபடணும். அன்னைக்கு சாயங்காலம் ஓடி போய் தரிசனம் பண்ணணும் சோமவாரத்துல. என்ன விசேஷம்னா, அன்னைக்கு ஏகாதசி, சிவபெருமானுடைய ஐந்தாவது சோமவாரம். அப்ப சிவனும் ஹரியும் ஒன்றாக இருக்கிறார்கள். அந்த ஒன்றாக இருக்கும் பொழுது நீங்க பார்த்தீங்கன்னா ஐயப்பனுடைய அனுகிரகம் பரிபூர்ணம். அது கார்த்திகை மாசமாவே இருக்கு. இன்னொரு விசேஷம், வேலை கிடைக்கல சார் எனக்கு, என் தடைகளெல்லாம் விலகி செல்ல வேண்டும். யார் அப்படின்னா சுவாதி நட்சத்திரக்காரர் நரசிம்ம பகவான். பிரதோஷத்துல நரசிம்மருக்கு ரொம்ப விசேஷம். பிரதோஷ காலத்துல நரசிம்மரை பார்த்தேன்னா ரொம்ப விசேஷம் என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட ரொம்ப விசேஷம். ஏன் அப்படின்னா சிவபெருமானே மகாவிஷ்ணுடைய கோபத்தை அடக்க முடியாம தான் கோபமாகி அடக்கினாராம். ஆத்துல குழந்தை அழுதுட்டே இருக்கும், சத்தம் போடாதரா சத்தம் போடாதரான்னு கத்துவா. அவள அந்த குழந்தைக்கு மேல ஒரு குரல் கொடுத்தான்னு வச்சுங்களேன், டேய் நிறுத்துறா அப்படின்னா போதும், அது குழந்தை அழுகி நிறுத்திடும். அதே மேல இங்க நரசிம்மர் அகோரமாக இருந்த பொழுது சிவபெருமான் சர்வேஸ்வராக நின்று காமிச்சார் அவருக்கு. அப்படிப்பட்ட விசேஷமான அந்த சுவாதி நட்சத்திரம் அன்னைக்கு இருக்கு. அன்னைக்கு சிவனையும் தரிசனம் பண்ணி நரசிம்மரையும் தரிசனம் பண்ணா நம்ம கஷ்டங்கள்லாம் தீர்ந்து வேலை கிடைக்கும் சார். வேலை பாக்கியம் நிறைய கிடைக்கும், உண்மையாவே கிடைக்கும். பயப்படாம போய் கேளுங்க. நாங்க டிவியில சொல்றோம், சொன்ன உடனே அவன் பார்த்துட்டு மறுநாள் காலையில ஃபோன் பண்ணுவான், மாமா வரவே இல்லை மாமா வேலைம்மா. நிந்தனை பண்ணக்கூடாது, பொறுமையாக இருக்கணும். எல்லாத்துக்கும் மேல ஒரு தெய்வம், ஒரு அபார சக்தி. இந்த பூலோகம்ல எத்தனை லோகம் வந்தாலும் கண்டுபிடிக்க முடியாது, யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது அந்த சக்தியை. அதுதான் தெய்வ சக்தி. அதனால இந்த தெய்வங்கள் உங்களோட இருந்து இந்த அஞ்சாவது வாரத்துல என்ன பண்ணணும் அப்படின்னா, சுவாமிக்கு வில்வத்தை வாங்கி கொடுங்கள். வில்வ மாலையா தொடுத்து போடுங்க. கல்யாணம் ஆகாத வாழ்க்கு சுவாமி சிவனுக்கு வில்வ மாலை போடுங்க. அங்க பெருமாளுக்கு துளசி மாலை போடுங்க, நரசிம்மருக்கும் துளசி மாலை போடுங்க. எப்படி அமோகமா இருப்பேன்னு பாருங்க. வேலை இல்லாதவா, இந்த குழந்தை செல்வம் இல்லாதவா, ஏன்னா இந்த ஐயப்பன் அதுல வரார். அந்த சோமவாரத்தை தரிசனம் பண்ணேன்னா அரியும் சிவனும் ஒன்றாக இருக்கிறதுனால இந்த சோமவாரத்துல போய் குழந்தை பிறக்காதவெல்லாம் சிவபெருமானை தரிசனம் செய்யுங்கள். சிவா விஷ்ணு ஆலயம் போகணும் முடிஞ்ச அளவுக்கு. நிறைய ஊர்ல இருக்கு சிவன் கோயிலும் பெருமா கோயிலும் ஒன்றா இருக்கிறது. அங்க நரசிம்மரும் இருப்பார். சுவாமி நரசிம்மரை காணோம் அப்படின்னா சக்கரத்தாழ்வார் பின்னாடி இருப்பார். சிவாலயத்தில் நிறைய இருக்கும் சிவா விஷ்ணு ஆலயம். அங்க போய் நம்ம பண்ணோம்னு நினைச்சீங்கன்னா அதுக்கு அதுக்கு இன்னும் அமோக விழா. சுவாமி எங்க ஊர்ல அது மாதிரி இல்ல, தனித்தனியா இருக்கு, தனித்தனியா போய் தரிசனம் பண்ணிடுவோம். பிரதோஷ காலத்திலேயே எல்லா சுவாமி தரிசனம் பண்ணும். சோமவார தரிசனம் அந்த சோமவார தரிசனம் முடிஞ்ச உடனே பெருமாள் நரசிம்மரையும் பெருமாளையும் பார்த்து துளசி மாலை போட்டுட்டு நீங்க பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்கோ. கல்யாண தடைகளை அகற்றுவார், வேலை இன்மையை நிவர்த்தி பண்ணுவார், ஐயப்பன் குழந்தை பாக்கியத்தை கொடுப்பார். அதனால்தான் ஐயப்ப சுவாமிலாம் அன்னைக்கு போய் பார்க்கலாம். அவ சபரிமலை தரிசனம் அவ்வளோ எளிமையா கொடுப்பார் சுவாமி. அப்படிப்பட்ட இந்த ஐந்தாவது சோமவாரத்திலே எல்லாரும் சிவபெருமானை வழிபட்டு பரமேஸ்வருடைய அனுகிரகத்தை பாத்திரமாகுங்கள். இனிமே காத்திருக்கணும். அஞ்சு அஞ்சு வாரம் வர கார்த்திகை மாதத்துக்கு காத்து கொண்டிருக்க வேண்டும். அப்படி ஒரு விசேஷமான இந்த வருடத்துல வந்திருக்கு. எல்லாரும் சிவபெருமானை வழிபட்டு சிவபெருமானை அனுகிரக பாத்திரமா இருக்கட்டும். அரவ பார்வதி பதையே, அரகர் மகாதேவா.